இன்றைக்கி நம்ம அயிலை மீன் குழம்பு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், தேவைக்கேற்ப உப்பு, 1/4 டீஸ்பூன் பெப்பர், 1/4 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஆஃப் லெமன் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் எல்லா மசாலாவும் ஊறட்டும். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இப்போ வெங்காயம் கட் பண்ணி ப்யூர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மீன் வறுத்த எண்ணெய் ப்ளஸ் கடுகு ப்ளஸ் வெந்தயம் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த ஆனியன் பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். தக்காளி விழுது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு போட்டு 5 மினிட்ஸ் குக் பண்ணலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ புளி கரைசல் சேர்த்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். புளி கரைசல் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ தேவைக்கேற்ப தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஆஃப் குக் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஃபிஷ்ஷை எடுத்து சேர்க்கறதுக்கு முன்னாடி பாருங்கள், எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்ததுக்கு நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு. ஆஃப் குக் பண்ணி வச்சுருந்த ஃபிஷ்ஷை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக கலரி விட்டால் போதும். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறம் மல்லி கறிவேப்பிலையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது சுவையான அயிலை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.